திருச்சிற்றம்பலம். புண்ணியம் செய்வார்க்கு பூ உண்டு நீருண்டு அண்ணல் அது கண்டு அருள் புரியா நிற்கும் எண்ணிலி பாவிகள் நம் இறை ஈசனை நன்னா அறியாமல் நல்குகின்றார்கள். இன்றைய இந்த நாளிலே உலகமெங்கும் பரந்து வாழுகின்ற தமிழ் அன்பர்களுக்கு ஒரு கண்டன அறிக்கையினை இந்த வேளையிலே நாங்கள் பதிவு செய்ய முனைகின்றோம். டென்மார்க் அருள்மிகு வேல்முருகன் திருக்கோவிலிலே சென்றது போக இனி செந்தமிழ் வழிபாடு என்கின்ற அந்த கோவிலுடைய அறங்காவலர்களுடைய வேண்டுதலுக்கு இணங்க அங்கே தமிழ் வழிபாடு ஆற்ற திருகோணமலையிலிருந்து வருகை தந்து தங்கியிருந்த தம்பிரான் சுவாமிகளை தமிழ் வழிபாட்டு எதிர்ப்பாளர்களும் இந்த புலம்பெயர்ந்த தேசத்தில் கூட புரையோடி போய் இருக்கக்கூடிய சாதிய வெறியர்களுமாக இணைந்து 15ஆம் தேதி அதிகாலை 1:30 மணிக்கு மிகவும் மூர்க்கத்தனமாக மனித நாகரிகமற்று அவரை தாக்கியதோடு கொலை மிரட்டலை விடுத்திருக்கின்றார்கள். சுவிஸ் நாட்டின் தலைநகரில் இருந்து உலகின் பல முனைகளில் கருவறையில் தமிழ் வழிபாட்டினை அரங்கேற்றிக் கொண்டிருக்கக்கூடிய சைவநெறிக்கூடம் ஞானலிங்க பெருமானுடைய திருக்கோவிலின் ஊடாக சென்ற ஆண்டு முதல் டென்மார்க் வேல்முருகன் திருக்கோவில் அறங்காவலர்களுடைய வேண்டுதலுக்கு இணங்க நாங்கள் பல மாதக்கணக்காக எமது தமிழ் அருச்சுனர்களை அங்கே வழங்கி அந்த தமிழ் வழிபாடு அரங்கேற பலர் அந்த முறையிலே உழைத்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் இந்த ஆண்டு வருகின்ற 17ஆம் தேதி கொடியேறி தமிழாலய திருவிழா காண இருக்கின்ற இந்த வேளையிலே இதை குழப்பும் நோக்கோடு இந்த வலி சுமந்த மாதமாக விளங்கக்கூடிய தமிழினம் சொல்லொண்ணாத துயரத்தினை சந்தித்த இந்த காலப்பகுதியிலே இந்த புலம்பெயர் தேசத்தில் இன்னமும் மிக வேதனைக்குரிய விடயமாகவும் ஓர் மனித நாகரிகமற்ற செயலை செய்யக்கூடியவர்களாகவும் எமது தாய்மொழி கருவறையில் அரங்கேற தமிழினத்தில் புரையோடி போயிருக்கக்கூடிய சாதியத்தினை அகற்ற தமிழர்களே தடையாக இருப்பது என்பது மிகவும் ஒரு வேதனைக்குரிய ஒரு விடயமாகும். உலகத்தில் தமிழ் மக்கள் நீங்கள் எந்த மூலையில் வசித்தாலும் நீங்கள் வாழுகின்ற இடங்களில் கருவறையில் எமது தாய்மொழி அரங்கேற எமது இறைவனை எமது தாய்மொழியினால் வழிபட தமிழர்களுக்கு முழுமையான உரிமை உண்டு. இவர்களைப் போன்ற குயக்கொண்டான்கள் இன்று மட்டுமல்ல, நக்கீரர் காலத்தில் கூட தமிழை தூற்றி பிறமொழியை உயர்த்தியவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த குயக்கொண்டான் வழிவந்தவர்கள் இன்றும் இந்த உலகத்திலே பரந்து வாழ்கின்றார்கள். வள்ளுவ பெருந்தகை கூறியதற்கிணங்க தன் தாயையும் தாய்மொழியினையும் எவனொருவன் இழிவுபடுத்துகின்றானோ அவன் பிறப்பின் கண் ஐயுறுதல் தகும் என்கின்ற வார்த்தையினை வள்ளுவ பெருந்தகை திருக்குறளிலே பதிவு செய்திருக்கின்றார். எனவே தனது தாய்மொழியை தனது தாயை பழிப்பவர்களை அவர்களது பிறப்பின் கண் ஐயுறுதல் தகும் என்கின்ற வள்ளுவ பெருமானுடைய அந்த வாக்கினை இங்கே மேற்கோள் காட்ட வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. சைவநெறிக்கூடமாகிய நாம் எந்த இடத்திலும் வலிந்த திணிப்புகளையோ அல்லது ஒருவருடைய அந்த அறங்காவலருடைய விருப்பத்துக்கு மாறாக வழிபாடுகளை முன்னெடுக்கவில்லை. அவர்களுடைய வேண்டுதலுக்கு இணங்கவே நாங்கள் இதை அங்கே தொடக்கி நல்ல நிலையில் அந்த வழிபாடு மக்கள் மத்தியிலே சென்ற ஆண்டு திருவிழா நிறைவடைந்ததன் பின்னர் 98% தமிழ் மக்கள் தாய்மொழியினால் வழிபாட்டினை அங்கே வரவேற்றிருந்தார்கள். இது போன்ற செயல்களை செய்யக்கூடியவர்கள் சைவநெறிக்கூடமாகிய நாம் இந்த சுவிஸ் நாட்டிலே சுவிஸ் அரசனுடைய அங்கீகாரம் பெற்ற ஒரு அமைப்பாகவும் தமிழ் மக்களுக்கான முதலாவது ஆற்றுப்படுத்தல் துறைசார் நிபுணர் குழுவினை அமைத்த ஒரு அமைப்பாகவும் இங்கே விளங்கிக் கொண்டிருக்கின்றோம். 8 சமயங்கள் ஒருங்கிணைந்து வாழுகின்ற பல்சமய இல்லத்தின் பங்காளர்களாக நாங்கள் இங்கே பணியாற்றிக் கொண்டிருக்கின்றோம். பல்கலைக்கழக ரீதியாக 9க்கும் அதிகமான ஆண் பெண் தமிழ் அரிச்சுனையர்கள் ஆற்றுப்படுத்தல் துறையினிலே துறைசார் கல்வியினை நிறைவு செய்து வைத்தியசாலைகளில் மற்றும் முதியோர் இல்லங்களில் சிறைச்சாலைகளில் சென்று எமது தமிழ் மக்களை ஆற்றுப்படுத்துகின்ற உலகின் உத்தியோகபூர்வமான முதலாவது ஆற்றுப்படுத்தல் குழுவினை நிறுவிய ஒரு அமைப்பாக நாங்கள் இருக்கின்றோம். நாங்கள் மிகுந்த மனித நாகரிகம் உள்ளவர்களாகவும் ஒரு குழந்தையாக இருந்தாலும் தனது கருத்தினை எம்மோடு நேரடியாக பகிர்ந்து கொள்ளக்கூடிய வகையில் இடமளிக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் மிகுந்த நாகரிகமான அமைப்பாக நாங்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் உலகில் இனி எந்த இடத்தில் தமிழ் வழிபாடு முன்னெடுக்கப்படுமாக இருந்தாலும் அந்த இடத்தில் உறுதியாக அந்த அறங்காவலர்களுடைய மக்களுடைய வேண்டுதலுக்கு இணங்க அங்கே தமிழ் வழிபாட்டை முன்னெடுப்பதில் நாங்கள் உறுதி பூண்டு தொடர்ந்து பயணிக்க விளைகின்றோம். இவர்களைப் போன்ற மனித நாகரிகத்துக்கு அப்பாற்பட்டு நாங்கள் சுமந்த வலிகளை எல்லாம் மறந்து ஓர் தமிழ் அரிச்சுநேரை தமிழ் வழிபாடு செய்ததற்காகவும் மற்றும் சாதிய வெறி கொண்டு தாக்கிய இவர்களைப் போன்ற புல்லுருவிகளை தமிழ் மக்கள் தமது சமூகத்தில் அடையாளம் கண்டு அவர்கள் ஒதுக்கத்தக்கவர்களாக எதிர்காலத்தில் உங்களது கைகளிலே நாங்கள் இந்த அறவழி முன்னெடுப்பினை இப்பொழுது வழங்குகின்றோம். புலம்பெயர்ந்த தேசத்தில் எங்கும் பரந்து வாழ்கின்ற தமிழ் மக்கள், எமது இளைய தலைமுறை, அவர்களுக்கு மத்தியிலே தமிழர்களை பிரித்தாளக்கூடிய வலிந்து திணிக்கப்பட்ட இது போன்ற ஏற்றத்தாழ்வுகளை எல்லாம் களைந்து நாங்கள் தமிழர்களாக ஒன்றுபட்டு எமது இனம் கண்ட வலியினை மறந்து விடாமல் இந்த புலத்திலும் புலம்பெயர்ந்த தேசத்தினிலும் எமது தாய்மொழியாகிய தமிழ் மொழியினாலே வழிபாட்டை செய்து கொள்வோம். டென்மார்க்கில் வேல்முருகன் கோவிலில் நடாத்தப்பட்ட இந்த மனித உரிமை மீறல் உலகளாவிய ரீதியிலே பேசுபொருளாக இன்று மாறியிருக்கின்றது. தமிழ் மக்களே, உங்களது நெஞ்ச கதவுகளை திறவுங்கள். நாங்கள் ஆண்டாண்டு காலம் அடிமைப்பட்ட இனமாக இருந்து அதிலிருந்து மொழி விடுதலை, சமய விடுதலை, அதுபோன்ற ஆத்மீக விடுதலை பெற்றவர்களாகவும் இருக்க வேண்டும். அந்த வகையில் கண்ணுதற் பெரும் கடவுளும் கழகமோடு அமர்ந்து பண்ணுறத் தெரிந்து ஆய்ந்த இப்பசுந்தமிழ் ஏனை மண்ணிடைப்பல இலக்கண வரம்பிலா மொழிகள் போல் எண்ணிடப்பட கிடந்ததாய் எண்ணவும் தகுமோ என்கின்ற பரஞ்சோதி முனிவரது வாக்குக்கு இணங்க கண்ணுதற் கடவுளாகிய முக்கண் முதல்வனாகிய சிவபெருமானே இந்த மொழிக்கு சங்கம் கண்டிருக்கின்றான். சொற்றமிழால் எமை பாடு என்று சுந்தரரை அவன் கேட்டிருக்கின்றான். தமிழ் கேட்டு நாவுக்கு அரசன் நீ என்று நாவுக்கரச பெருமானை அவன் வியந்திருக்கின்றான். அந்த வகையில் தமிழர்கள் வாழுகின்ற இடமெல்லாம் கருவறை எங்கினும் தாய்மொழியாகிய தமிழ் மொழி ஒலிக்க வேண்டும். எமது அன்பராக அங்கே தமிழ் வழிபாட்டை நாங்கள் தொடக்கி நடாத்தியதன் பின்னர் இந்த ஆண்டு அங்கே வருகை தந்து தங்கியிருந்து தமிழ் அருச்சுனையராக பணியாற்றிய அவர் மீது ஓர் கொலைவெறி தாக்குதலினை நடாத்தியிருக்கின்றார்கள். இது வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விடயம். திருமூல பெருமானது வாக்குக்கு இணங்க பத்தினி சற்குரு தத்துவ ஞானியர் சித்தம் நொந்திட சிறுமைகள் செய்தவர் சத்தியம் நாயாய் சனித்தே திரிவார் பித்தராய் அலைவார் பெருநோய் பிடிக்கும் சத்தியம் சத்தியம் சதானந்தி ஆணையே என்று கூறி நிறைகின்றேன். தமிழர்களே, ஒன்றுபடுங்கள். தமிழா வழிபடு, தமிழில் வழிபடு.